உணர்ந்து கொள்ள முடியல. யாருக்கு வாக்களித்தால் நமக்கு நன்மை, நம்ம மறுக்கிறோம். நம்ம வாக்களித்து வாக்களித்து வாக்காளர்களா மட்டும்தான் இருக்கிறோம். வாக்களித்து எண்ணத்தை ஓட்டை வாங்கிட்டோம், இந்த பொங்கல் பரிசு வாங்கிட்டு வந்து மக்கள் உட்காந்துட்டு நம்ம பெருசா ஏதோ சாதிச்சோம்னு நம்ம நினைக்கிறோம். நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்கணும், நமக்கான அதிகாரம் பெறணும். அதுதான் வாக்கு செலுத்துவதற்குண்டான முழு உரிமை அங்கதான் இருக்கு. அதிகாரம்னா என்ன? இப்ப இந்த அதிகாரம் தான் நம்மளை இங்க உட்கார வச்சிருக்கு. அப்ப அந்த அதிகாரம் தான் நமக்கு தேவை. விளங்குதா? எந்த அதிகாரம் நமக்கு எதிராக திரும்புதோ அந்த அதிகாரம் தான் நமக்கு தேவை. இந்த அதிகாரத்தை நோக்கி தான் நாம போயிருக்கிறோம். ஆனா காலத்துக்கு நம்ம உணர்ந்து வாழ்க்கையிலே வீதிகளிலே நின்று நின்றுதான் என்ன செய்யறோம்? போராடி போராடி காலங்காலமா அவங்களுக்கு வாக்குகளை கொடுத்து கொடுத்து இப்படி நம்ம நிக்கிறோம், நடு தெருவுல நிக்கிறோம். அப்போ சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம எவ்வளவோ சொல்றோம், நம்பாதீங்க. இது வந்து அரசியல் ரீதியான எதிர்ப்புக்கான பேச்சுகள் அல்ல, இருந்தாலும் சொல்றோம். எல்லா அரசியல் கட்சிகளும் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு நன்மைகளை செய்யும் சொல்லிதான் நம்ம என்ன செய்யறோம், வாக்குகளை கேட்கிறோம், நம்ம உரிமைகளை கேட்கிறோம். ஆனா எல்லா இடங்களிலும் உரிமைகள் மறுக்கப்படுகிறது. நாம கேட்டது என்ன? இந்த கல்வி நிலையத்தை விட்டுக் கொடுங்க, இங்க இந்த பள்ளிக்கூடம் வந்து எத்தனையோ மாணவர்கள் மாணவர்களை உருவாக்கியிருக்கு, பெரிய பெரிய ஆசிரியர்களையா இந்த வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாங்க, இங்க படித்த மாணவர்கள்லாம் ஆசிரியர்களாக பல இடங்களில் பணிபுரிகிறார்கள். ஒரு கல்வியின் தந்தை என்று சொல்லலாம். அதிராம்பட்டினத்தில் இமாம் ஷாஃபி கல்வியின் தந்தை என்ற ஒரு பள்ளிக்கூடம். அப்ப இங்கிருந்து நிறைய மாணாக்கர்களை அறிஞர்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்தை இன்னைக்கு நாம வந்து இழந்துட்டு நிற்கிறோம். இதற்காகத்தான் நாம இங்க வந்து அமைதியான ஒரு போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்காக எல்லாரும் தங்களுடைய நேரங்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதை மீட்டெடுக்க வேண்டிய ஒவ்வொருத்தருக்கும் கடமையாக இருக்குது. அதனால நம்மளால முடிந்த அளவுக்கு இந்த தர்ணா போராட்டம் இது எத்தனை நாள் நடக்கும்னு நான் சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது. இந்த பூ பூட்டு திறக்கும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால எப்பொழுதெல்லாம் போராட்டங்கள் தொடர்ந்து நடக்குமோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதை இந்த போராட்டக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து கோஷம் எழுப்பப்படும் இன்ஷா அல்லாஹ். உங்களால் எந்த அளவுக்கு உங்களுடைய உணர்வுகளை அந்த குரல் மூலமாக காட்ட முடியுமோ அதை நீங்க காட்டுங்க. மூன்று பேர் கோஷங்கள் எழுப்பப்படும் இன்ஷா அல்லாஹ்.
இதுவா தம்பி.
ஆஹ் சகோதரர்களை கோஷம் போடும்போது சகோதரர்கள் எல்லாம் கையை ஒசத்தி நீங்கள் கோஷம் போடுங்க, அவர் மட்டும் கோஷம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? எல்லாரும் கையை ஒசத்தி அதுக்கு அனுசரிங்க. சரிங்களா? சரி.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அதிராம்பட்டினம் நகராட்சியின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம். திமுக அரசு, திமுக அரசு, விட்டுக் கொடு, விட்டுவிடு, விட்டுக் கொடு, விட்டுவிடு. சீரை கல்வி நிலையத்தை விட்டுவிடு, விட்டுக் கொடு. நகராட்சியின் வரம்பு மீறலை முறை தவறு நடவடிக்கை ஏற்க முடியாது, ஏற்க முடியாது. நீதிமன்ற தீர்ப்பானாலும் முறை தவறு நடவடிக்கை சட்டம் சொன்ன வழிமுறை அல்லாமல் அதிராம்பட்டினம் நகராட்சியின் அடாவடித்தனத்தை கண்டிக்கின்றோம். திமுக அரசு, திமுக அரசு, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. பொது மக்களின் கோரிக்கையை கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. அறிவிக்கின்றோம், அறிவிக்கின்றோம். அத்துமீறலை நிறுத்தாவிட்டால் தொடர் போராட்டமாக அறிவிக்கப்படும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அதிராம்பட்டினம் நகராட்சியின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம். நகராட்சியின் வரம்பு மீறலை ஏற்க முடியாது, ஏற்க முடியாது. நீதிமன்ற தீர்ப்பானாலும் முறை தவறு நடவடிக்கை சட்டம் சொன்ன வழிமுறை இல்லாமல் அதிராம்பட்டினம் நகராட்சியில் அடாவடித்தனத்தை கண்டிக்கின்றோம். திமுக அரசு, திமுக அரசு, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. பொது மக்கள் கோரிக்கையில் கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. பூட்டை பெற, பூட்டை பெற, பூட்டை பூட்டை பெற, பூட்டை பெற, பூட்டை பெற, பூட்டை பெற. ஓய மாட்டோம், வழங்க மாட்டோம்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.